இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க Tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சீனாவின் tianjin இல் நடைபெற்ற ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் உரையாற்றிய பிரதமர் மோடி, கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக பயங்கரவாதத்தின் சுமைகளை இந்தியா தாங்கி வருவதாகவும், வெளிப்படையாக சில நாடுகள் பயங்கரவாதத்திற்கு ஆதரவளிப்பதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்றும் கேள்வி எழுப்பினார். மேலும் பயங்கரவாதம் குறித்த எந்த இரட்டை நிலைப்பாடும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும், பயங்கரவாதத்திற்கு எதிராக ஒன்றுபட்ட குரலில் அனைத்து நாடுகளும் பேச வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருந்தார். பிரதமர் மோடி இப்படி உரையாற்றிய சில நிமிடங்களிலேயே ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டின் பிரகடனம் பகல்காம் பயங்கரவாத தாக்குதலை கடுமையாக கண்டித்துள்ளது. பகல்காம் பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்கள் மற்றும் காயமடைந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த அனுதாபத்தையும் இரங்கலையும் தெரிவித்துள்ள இந்த பிரகடனத்தில், இதுபோன்ற பயங்கரவாத தாக்குதல்களை நடத்தியவர்கள், ஏற்பாடு செய்தவர்கள் மற்றும் ஆதரவளித்தவர்கள் என சம்பந்தப்பட்ட அனைவரும் நீதியின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. பயங்கரவாத அச்சுறுத்தல்களை எதிர்ப்பதில் இறையாண்மை கொண்ட நாடுகள் மற்றும் அவற்றின் அதிகாரிகளின் முன்னணி பங்கை இந்த பிரகடனம் அங்கீகரித்துள்ளது. ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உறுப்பு நாடுகள் பயங்கரவாதத்தை அதன் அனைத்து வடிவங்களிலும் வெளிப்பாடுகளிலும் கடுமையாக கண்டித்துள்ளன. மேலும் பயங்கரவாதத்திற்கு எதிரான போராட்டத்தில் இரட்டை நிலைப்பாட்டை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் வலியுறுத்தியுள்ளன. இந்த பிரகடனத்தில் பயங்கரவாதத்தை எதிர்த்து போராட சர்வதேச நாடுகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானை பற்றி நேரடியாக எதுவும் குறிப்பிடவில்லை என்றாலும் பயங்கரவாதம், பிரிவினைவாதம் மற்றும் தீவிரவாதத்திற்கு எதிரான போராட்டத்தில் உறுப்பு நாடுகளின் உறுதியை ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் பிரகடனம் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. பயங்கரவாத அமைப்புகளுக்கு பாதுகாப்பான புகலிடமாக பாகிஸ்தான் உள்ளது என்று இந்தியா நீண்ட காலமாகவே கூறி வருகிறது. முன்னதாக கடந்த ஜூலை மாதம் நடைபெற்ற ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் பாதுகாப்புத்துறை அமைச்சர்கள் மாநாட்டில் பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் குறித்து எதுவும் குறிப்பிடப்படாத கூட்டறிக்கையில் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கையெழுத்திடவில்லை. இந்தியாவின் கடும் எதிர்ப்பு காரணமாக கூட்டறிக்கை வெளியிடப்படவில்லை. இதனைத் தொடர்ந்து நடந்த பிரிக்ஸ் மாநாட்டில் வெளியிடப்பட்ட கூட்டறிக்கையில் பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு கடும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இருபத்தைந்தாவது ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டில் பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை கண்டித்து கூட்டறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இது சர்வதேச அளவில் பாகிஸ்தானை தனிமைப்படுத்த இந்தியா எடுத்த முயற்சிக்கு கிடைத்த ராஜதந்திர வெற்றியாகும்.